வணக்கம், லோகநாதன். இந்த பதிவில் ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதை பற்றி நம்ம பார்க்கலாம். எஸ்பிஐ ஆர்ஓ ரெக்குயர்மெண்ட், டிகிரி படிச்சிருந்தால் மட்டும் போதும். எஸ்பிஐ வங்கியில் ஐநூற்றி நாற்பத்தோரு காலி பணியிடங்கள் ஆர்ஓ ரெக்குயர்மெண்ட்டுக்காக கொடுத்துருக்காங்க. அதை பற்றின பதிவை இந்த வேலைவாய்ப்பு பதிவாக நம்ம இதில் பார்க்கலாம். எஸ்பிஐ பிஓ ரெக்குயர்மெண்ட், வங்கியில் வேலைவாய்ப்பு பெற அப்படின்னு நிறைய ஆசை நிறையா பேர் ஆசைப்பட்டிருப்பாங்க. இளம் தலைமுறையோட பெரிய கனவாக கூட இருக்கும். அந்த மாதிரி வங்கியில் பணி செய்வதற்காக வேக்கன்சிலாம் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு அறிவிப்பு தான் இந்த பதிவில் நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். எஸ்பிஐயில் வந்து பணியோட விவரம், பாரத ஸ்டேட் வங்கியில் ப்ரொஃபஷனரி ஆஃபீஸர் அப்படிங்கிற பதவிக்காக இதில் ஐநூற்றி நாற்பத்தொரு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்குது. கல்வி தகுதி என்ன வேணும்னா, விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஏதாவது ஒரு இளங்கலை படிப்பு முடிச்சிருக்கணும். முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதிக்குள்ளார அவங்க படிப்பை முடிச்சிருந்தா கூடயும் அவங்க இறுதி ஆண்டு படிக்கிற மாணவர்கள் அப்போ முடிக்கிற அந்த டேட்டுக்குள்ளே முடிக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது இதில் ஒரு பெரிய சிறப்பாக இருக்குது. வயது வரம்பு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதிப்படி விண்ணப்பதாரர்களுக்கு வந்து இருபத்தொரு வயதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். இருபத்தொன்று கண்டிப்பாக நிறைஞ்சிருக்கணும், முப்பது வயதுக்குள்ளார இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தாண்டுகளும் வயது வரம்புல சலுகைகள்லாம் வழங்கப்படுது. சம்பள விவரம், தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மாதம் நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பது முதல் எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் சம்பளம் வழங்கப்படுது அப்படின்ற மாதிரி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. தேர்வு முறை எப்படி இருக்குன்னா, இந்த பணிக்கு விண்ணப்பித்ததிலிருந்து முதல் நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, நேர்முகத் தேர்வு இப்படி மூன்று தேர்வுகள் மூலமாக தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் முதல் நிலை தேர்வு நடைபெறும். முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் முதன்மை தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவாங்க. முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க அக்டோபர் நவம்பரில் நடைபெற நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்பட்டு அவங்களுக்கான பதவியானது வந்து வழங்கப்படும். எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணிக்கு விண்ணப்ப விருப்பம் இருக்கவங்க H T T P S dot S B I dot co dot in web careers current opening S B I வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கனாலே இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கும். கரண்ட் கேரியர்ஸ்னு சொல்லியிருக்கும். அந்த கேரியர்ஸ்குள்ளே உள்ளே போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் அதிகாரப்பூர்வமான வெப்சைட் அது. அதில் வந்து நம்ம அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி போடணும். அப்படி இல்லைன்னா H T T P S dot I B P S online I B P S dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் கூட நம்ம போய் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதிக்குள்ளார நம்ம இந்த அப்ளிகேஷன் வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கிறவங்களோட விண்ணப்பங்கள்லாம் சரி பார்த்ததுக்கப்புறம் அவங்க கால்பர் பண்ணுவாங்க. இதில் விண்ணப்பப்படுறதுக்கான கட்டணம் வந்து பொது பிரிவினருக்கும் ஓபிசி தலைவர்களுக்கும் எழுநூற்றம்பது ரூபா விண்ணப்ப கட்டணமாக செலுத்தணும். எஸ்சி எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர் இவங்களுக்கெல்லாம் விண்ணப்ப கட்டணத்திலிருந்து சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது விண்ணப்பம் எதுவும் கட்டணம் எதுவும் செலுத்த தேவையில்லை. அதனால் இதை ரைட் டைம் நோட்டிஃபிகேஷனாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு கண்டிப்பாக எஸ்பிஐயில் ஒரு பெரிய அதிகாரி ஆகணும் அப்படிங்கிறத வாழ்த்துக்களோட இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். உங்களோட பொன்னான நேரத்தை பயன் செலவிட்டு இந்த வீடியோவை பார்த்ததற்காக மிக்க நன்றி. Thank you. Have a good day.